Welcome to Chakra Indian Foods. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சிக்கன் ரெசிபிங்க. நம்ம எல்லா சாதத்துக்கும் வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் போட்டுக்கிட்டு 2 துண்டு பட்டை, 3 கிராம்பு, கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 ஏலக்காய், வாசனை பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா பொரிய விடலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எப்போவுமே நம்ம எண்ணெயில் சேர்க்கும்போது அதோட அரோமா, அந்த ஃப்ளேவர் நல்லாவே கிடைக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம் பெரிய வெங்காயத்தை. அதுக்கப்புறம் நம்ம வாசனைக்காக 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நம்ம கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கலாங்க எண்ணெயில். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு மசாலா ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு மசாலா சேர்த்ததுக்கப்புறம் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிற 2 தக்காளிங்க, மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1/2 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், சிக்கன் மசாலா 1 டீஸ்பூன், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம அந்த மசாலாவோட எண்ணெயிலே நம்ம அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். அதுக்கப்புறம் நான் மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கிறேங்க. சிக்கனை சேர்த்துக்கிட்டு நல்லா நம்ம அந்த மசாலாவோடு சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விடலாம்.
கலந்து விட்டுட்டு நம்ம மசாலாவோட சிக்கனை நல்லா சேர்த்து பெரட்டலாம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் குக்கரோட லிட்டு போட்டு மூடி வச்சோம்னா அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியே நல்லா விடுங்க. நமக்கு இதுக்குன்னு தனியாக நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சோம்னாவே சிக்கனில் இருக்கிற மொத்த தண்ணியும் விடும். அதுவே இந்த டிஷ்ஷு சிக்கன் வேகிறதுக்கு தேவையான தண்ணி அதுலேருந்தே கிடச்சிரும். நம்ம தனியாக அது எதுவும் தண்ணி சேர்க்க வேண்டியது இல்லைங்க. அதுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழை சேர்த்து நம்ம ஒரு விசில் நம்ம குக்கரில் ஒரு விசிலோ இல்லை 2 விசிலோ வச்சு இறக்கலாம். அதுலேயே வந்து கிரேவி நல்லா வெந்து திக்காகவும் கிடைக்கும். அதுக்கப்புறமும் தண்ணி இருக்கிற மாதிரி தான் நம்ம லிட்டு ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நம்ம ட்ரை பண்ணலாம். லாஸ்ட்டாக அவங்கவுங்க காரத்தை அந்த மாதிரி தேவைன்னா மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. இல்லை எனக்கு காரம் வேண்டாங்கிறவங்க மிளகுத்தூள் சேர்த்துக்க வேண்டியதில்லை. இப்போ இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. எல்லா சாதத்துக்கும் இல்லை சப்பாத்தி எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் பண்ணிடலாம் நம்ம 10 நிமிஷத்தில். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு நம்ம சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே எல்லாருக்கும் காரமாக சாப்பிட்றது விருப்பப்படுறவங்க மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மிளகுத்தூள் கடைசியாக சேர்த்து இருக்கிறேங்க. மிளகுத்தூள் மட்டும் எப்போவுமே நம்ம முதல்ல சேர்த்துட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் நமக்கு முழுசாக கிடைக்காது. ஸோ டிஷ்ஷு முடிகிறப்ப லாஸ்ட்டாக நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கணும்னு விருப்பப்படுறவங்க கடைசியாக நீங்கள் சேர்த்து ஒரு தடவை கலரி இறக்குனீங்கனாலே உங்களுக்கு அந்த மிளகோட சுவையில் காரமாகவும் நல்லா சூப்பரான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிஷ் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.